எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு பக்கத்தில் கொங்கனாபுரத்தில் இருக்கிறோம். மிஸ்டர் சதீஷ்குமார் அண்ணன் அவர் நம்ம மிஷின் வந்து புக் பண்ணிட்டு வந்தார். ஸோ அவங்க துணைவியார் வந்து உமா புக் பண்ணிட்டு வந்தாங்க. மிஷினு கோல்டு காயின் கையோடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு மிஷினும் துணியும் நம்ம டிஸ்பேட்ச் கொடுத்துட்டோம். பார்க்கலாம், துணி இருக்குது, மிஷின் கொண்டு வந்தாச்சு, எல்லாம் செக் பண்ணி காமிச்சிட்டோம். இப்போ அவங்க வந்து டெமோ ஓட்டுறக்கு தளவு பிரிச்சுட்ருக்குறாங்க. கத்திலே விரிங்க, கத்திலே விரிங்க.
ஓகேண்ணா.
ஆ வந்துச்சு.
இன்னும் கரெக்டாக பிடிச்சிக்கணும்.
இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
மெதுவாக காடா தயவு துணியை சடத்தக்கூடாது.
பிரிச்சு ஒரு டேபிள் மாதிரி போட்டு வச்சுக்கணும்.
ஊர் போட்டு உட்காந்து விட்டேன்.
அந்த மாரி எல்லாம் எடுத்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் உக்காந்துட்டு டக்கு டக்குன்னு செய்ய முடியும்.
நல்லா பிரிச்சு கரெக்டாக வச்சுக்கணும்.
ஃபஸ்ட்டில் ஒரு ப பத்து நாளைக்கு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வரும். செய்யாத இந்த வேலை செய்ய முடியும்.
உங்களுக்கு சாம்பிள்ஸ் கொடுத்தனே, தளவு பிரித்து பழகுனீங்களா?
ஆ பிரிச்சுங்கண்ணா, கையிலேயே பிரிச்சு பார்த்தேன்.
சரி சரிங்க.
மூடிட்டோமா? தனவை வந்து கையை
என்னங்கண்ணா? இல்லை இல்லை பரவாயில்ல, அப்படி
கடையில் இந்த மாதிரி இருக்குது,
தக்காளி சங்கம் அந்த துணியை கொடு.
துணி வந்து சுருள்ற கூடக்கூடாதுங்க. சுருளுக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே கொஞ்சம் நீட்டாக எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும்.
ரெண்டு ரெட்டையாக இருக்குது. ரெட்டையாக இருக்குது முன்னே எடுத்துக்கணும்.
நீங்க தான் தெரியுங்க ரவுடிங்க.
கையை திருகாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெளியிலுங்க. வலது கையை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெளியிலுங்க.
பெரிய சொல்லுது என்ன எனக்கு புரிய வராது. யார் யார் மொழி
ஆ ஓகே, அவ்வளோதான். லைட் ஆஃப் பண்ணிடுங்க. அது கிளியர் அடிக்குது. ம் துணி நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. துணி நல்லா டைட்டாக பிடிச்சிங்க.
அதை விடு.
ஏம்மா
அதே நல்லா பிடிக்கனாலும் டக்குனு இழுத்து விடு.
கத்தின்னு போயிட்டாக்கா எங்க நாலாவது போதும், அவ்வளோதாம்மா. கொஞ்சம் இரு,
இழுத்து விட்டு தான் பார்க்கணும்.
தனியாக வரணும். அது
இல்லை வேறு இன்னொரு துணி எடுத்து பிரிங்க.
இங்க நல்லா பெருசா எடுங்க.
வேற ஏதாவது துணி எடுத்து
ம்
இன்னொன்னு எடு.
ஆ ஓகே. துணி நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. இல்லை இல்லை கொஞ்சம் இழுத்து விடுங்க, கொஞ்சம் இழுத்து விடுங்க. அவ்வளோ கிட்ட விடக்கூடாது.
காலை காலை எடுத்தீங்கன்னா தானே ஆப்பாகும்.
சரி, அடுத்து விடுங்க. கொஞ்சம் நீளமாக இழுத்து விடுங்க.
காலை எடுக்கும்,
அந்த அந்த
கொஞ்சம் டைட்டாக
துணி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
காலை எடுக்கணும். அக்கா காலை எடுக்கலாம்.
லாஸ்ட்ல வர மாதிரி பாரு.
நீ தான் துணி தைக்கிறது உனக்கு தெரியுது.
சரிங்க. அடுத்த மிஷின் கம்முன்னு.
தம்பி கறந்துக்கிட்டு வர அண்ணா.
ஓகே மக்களே, அவ்வளோதான். அவங்க டெமோ ஓட்டி பா பார்த்துட்டாங்க.
இங்கே வேணா.
ஸோ இனி வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான், டைம் ஆச்சு நம்மளுக்கும். அண்ணா நல்லபடியாக தொழில் பண்ணுங்கள், சரிங்களா? கோல்டு காயின்லாம் நேற்று வாங்கிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைங்களா? Okay right. இப்போது எப்படிங்க நீங்கள் நேற்று துணி கொடுத்தல அதெல்லாம் நீங்கள் டெமோ பிரித்து பார்த்துட்டிங்களா?
ஆ டெமோ பார்த்தேங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
பிரிக்க முடியுது, நல்லா செய்ய முடியுது.
சரி சரிங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படியே செய்ய செய்ய உங்களுக்கு கை செட் ஆயிருங்க. ஓகேங்களா? சரிங்க. அக்கா அவர்கள் வந்து காட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. வேலை செய்ய முடியல அப்படிங்கிறக்காக நம்ம மிஷினை வாங்கி இப்போ இந்த தொழிலில் வந்து அவங்க இறங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் நீங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலை உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா, இல்லை மாற்று தொழில் ஏதாவது செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, உங்கள் வீட்டிலிருந்து செய்கிற மாதிரி இந்த தொழில் வந்து உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். இயந்திரமும் ரா மெட்டீரியலும் வந்து நானே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன், சரிங்களா? மிஷின் ரேட் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பழைய வீடியோவில் கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள், சரிங்களா? இவங்க வந்து நாற்பதாயிரம் ரூபா மிஷின் எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ரா மெட்டீரியல் வந்து இரநூத்தி ஐம்பது கிலோ வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஓட்டி நம்மளுக்கு திரும்ப நூலை அனுப்புனாங்கன்னா நம்மளே வந்து ஒரு கிலோ எண்பத்தெட்டு ரூபாய்க்கு நம்ம ரிட்டன் வாங்கிக்கிறோம், ஓகேங்களா? அக்கா வாழ்த்துக்கள், நல்ல முறையாக தொழில் பண்ணுங்கள், சரிங்களா? அண்ணா உங்களுக்கும் வாழ்த்துக்கள். சரி மக்களே, நன்றி, வணக்கம்.